ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது 93வது பாடல். முதல்ல பாடல் என்னங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு பாடலினுடைய விளக்கத்தையும் அதற்குரிய பலனையும் பார்க்கலாம் வாங்க. நகையே இது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு, முகையே முகிழ் முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகமையை நாடி விரும்புவதே. இந்த பாடல் ஒரு வித்தியாசமான பாடல். நாம கிட்டத்தட்ட 92 பாடல்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த பாடல்கள் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா அம்பாளை அவளுடைய அழகை, அவளுடைய கருணை திறனை ஏதாவது ஒரு விஷயத்தோட அபிராமி பட்டர் ஒப்பிட்டே பாடியிருப்பார். நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு இது பத்தின ஒரு கேள்வி வரும். ஒரு பாட்டுல சொன்னா பரவாயில்ல, எத்தனை பாட்டுல திரும்ப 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 அவர் சொல்றாரு அப்படின்னு அவருக்கு பார்க்கும் போதெல்லாம் அப்படி தோணுது. முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொன்னார், உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் அப்படின்னார். அவளுடைய அந்த உச்சி திலகத்தை பார்த்தா எப்படி இருக்குதான், அதாவது வகுட்டுல இருக்கிற குங்குமத்தை பார்த்தா உதிக்கிற சூரியன் போல இருக்கான். அவளை பார்த்தா எப்படி இருக்குதான், தங்க தாமரை மலர் போல் அவர் மின்னுகிறாள் அப்படிங்கிறார். அவருடைய பாத கமலத்தை பார்த்தா அது ஒரு திருவடி தாமரைன்னு சொல்றார். இப்படி அம்பாளினுடைய கருவிழிகள்ல ஆரம்பிச்சு அப்படியே அவளை ஒவ்வொரு அங்கம் அங்கம் அங்கமாக பல இடங்கள்ல வர்ணித்திருக்கிறார். நிறைய உவமானங்களையும் அதனோடு இணைத்து இணைத்தே சொல்லி இருக்கிறார். 92 பாடலையும் இப்படி பாடின அவருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பாடலை அவரே அவரை பார்த்து இப்படியெல்லாமோ நீ பாடி இருக்கிறியே அப்படின்னு கொஞ்சம் சிரிச்சு சொன்ன மாதிரியான ஒரு பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டுல அப்படி என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும்னா பாட்டினுடைய முதல் வரிய கவனிங்க. நகையே இது இந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படின்னா என்ன? நகையே, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது அப்படிங்கிற. எதனால அவருக்கு இந்த புன்னகை, எதனால அவருக்கு இந்த ஒரு நகை, அதாவது சிரிப்புங்கிறது வருது அப்படின்னா, ஞாலமெல்லாம் பெற்ற நாயகி, உலக அனைத்தையும் பெற்றவள் இவளே இல்லையா? உலகத்துல இருக்கிற எல்லாமே இவளுடைய ஸ்வரூபம் தான். அப்படி இருக்க அதுல ஒரே ஒரு பூவை உதாரணமா சொல்லி, இந்த பூ மாதிரி உன்னுடைய கண் இருக்கு, இந்த பூ மாதிரி உன்னுடைய கால் இருக்கு அப்படிங்கிறது சொன்னா எவ்வளவு சிரிப்பா இருக்கு. அது மட்டுமா சொல்றாரு, இது போல உன்னுடைய முலைகள் இருக்கிறது, இது போல உன்னுடைய கூந்தல் இருக்கிறது, இது போல உன்னுடைய விரல்கள் இருக்கிறது அப்படின்னா அந்த ஒரு பொருள் போலத்தான் அவள் இருக்கிறாளா? வேற பொருட்களை அவளோட ஒப்பிட முடியாதா? அப்புறம் அவரே நிறைய பொருளை சொல்றாரு. முதல்ல ஒண்ணு சொன்னோம், இப்ப இதெல்லாம் சொல்லி இருக்கிறோம், மாத்தி மாத்தி இப்படி நம்ம சொல்றோமே, அவளுக்கு இதெல்லாம் உவமானமா சொல்ல முடியுமா அப்படின்னா நினைச்சு பார்த்தா நமக்கே சிரிப்பு தானே வருது. நமக்கே சிரிப்பு வந்து அபிராமி பட்டருக்கு சிரிப்பு வராமலா இருக்கும். அதனாலதான் அவர் எடுத்த உடனே யோசிச்சிருப்பார் போல இருக்கு. நகையே எனக்கு சிரிப்பா வருது, ஏன் தெரியுமா? ஞாலமெல்லாம் பெற்ற நாயகி நீ, உன்னை இங்க இருக்கிற ஒரு பொருளோட நான் ஒப்பிட்டு சொல்றேன். இப்போ ஒரு அம்மா இருக்கிறா, அந்த தாய் ஒரு 10 பிள்ளைங்களை பெத்தெடுத்திருக்கிறா. அந்த 10 பிள்ளைகளை பெற்ற தாய் கிட்ட போய் இந்த குழந்தையோட மூக்கு மாதிரி உன் மூக்கு இருக்கு, இந்த குழந்தையோட பல்லு மாதிரி உன் பல்லு இருக்கு, இந்த குழந்தையோட கண்ணு மாதிரி உன் கண்ணு இருக்கு அப்படின்னு அந்த தாய் கிட்ட சொன்னா அந்த தாய் என்ன பண்ணுவா? சிரிச்சுக்கிட்டே கேப்பா, இந்த 3 மட்டும் நான் பெக்கலப்பா, இந்த 10ஐயும் நான் தான் பெத்தேன், இந்த 10 கிட்டையும் என் அம்சம் இருக்கு, இந்த 10ம் என்னிலிருந்து வெளியே வந்தது தானே அப்படின்னு ஒரு தாய் சட்டுன்னு கேட்டுருவா. ஆனா அபிராமி அப்படியா கேப்பா? அபிராமி அமைதியா சிரிச்சுக்கிட்டே நீ பாடு பாடு, எல்லாம் பாடு, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு அவ சிரிச்சுக்கிட்டே இருந்தாளாம். அந்த சிரிப்பை பார்க்கும்போது தான் அபிராமி பட்டருக்கே சிரிப்பு வந்துருச்சான். இப்போ என்னெல்லாம் நான் உன்னை இவ்வளவு நாள் சொன்னேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வரிகள்ல சொல்றாரு பாருங்க. முகையே முகிழ் முலை மானே முது கண் அப்படிங்கிறார். அதாவது அவளுடைய முலையினுடைய அழகை ஒரு மலரோடு அந்த மொட்டாக இருக்கிற நிலையோடு ஒப்பிட்டேன். அதே மாதிரி மானினுடைய கண் போல் அவளுடைய கண் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப யானையினுடைய கண் அவளுடைய கண் இல்லையா? எறும்பினுடைய கண்ணில் அவளுடைய கண் இல்லையா? பசுவினுடைய கண்ணில் அவளுடைய கண் இல்லையா? மனிதர்களுடைய கண்ணில் அவளுடைய கண் இல்லையா? இருக்கு. ஆனா நான் ஒரு காலத்துல அப்படி நினைச்சுக்கிட்டேன், அதனால நான் அப்படி சொன்னேன். இப்ப அதை நினைச்சாதான் எனக்கு சிரிப்பா வருது அப்படின்னு அவர் சொல்றார். அடுத்த வரிகள்ல சொல்றார் பாருங்க, முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே அப்படிங்கிற. இப்படி கண்ணை மட்டுமா எத்தனையோ பொருட்களோடு அவளை ஒப்பிட்டு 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 நான் பார்த்துக்கிட்டே வந்தேன், அது எல்லாமே என்ன தெரியுமா, வம்பா போச்சு அப்படிங்கிறார். வம்பா போச்சுன்னா வீணாக போய்விட்டது அப்படின்னு அர்த்தம். சில இடங்கள்ல சில ஊர்கள்ல இந்த நடைமுறை வார்த்தை அப்படிங்கிறது இருக்கும். இந்த குழம்பு வச்சிருந்தேங்க, இது வம்பா போச்சு அப்படின்னா அது வீணா போச்சுன்னு அர்த்தம். வம்பு அப்படின்னா வழக்கு, சண்டைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இங்க வந்து அது வீணாக போய்விட்டது. இப்படி எல்லாம் நான் தேடி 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 ஒன்னொன்னோட வர்ணனை பண்ணிக்கிட்டே இருந்தேன் பாத்தீங்களா, அது எல்லாமே இப்ப வீணாக போய்விட்டது அப்படிங்கிற. மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தம் தகைமையை நாடி விரும்புவதே அப்படின்னு நிறைவு செய்கின்றார். அதாவது இவளை மலைமகள் அப்படிங்கிற ஒரு பெயரால நாம அழைக்கிறோம். எதனால அழைக்கிறோம்? மலைமகனாக விளங்கக்கூடிய இமயத்துவஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இமராஜனுக்கு மகளாக இவள் பிறந்ததனால் மலைக்கு மகளாக வந்தவள், அதனால் இவளுக்கு மலைமகள் அப்படின்னு பேர். அப்போ இவள் மலைமகள் என்ற பெயரால் மட்டுமேவா அழைக்கப்படுகிறாள்? இல்லையே. அப்போ இமவானுக்கு மட்டும்தான் இவள் மகளா? கிடையாது, அது ஒரு பிறவி.
தக்ஷனுக்கும் இவள் மகளாக வந்திருக்கிறாள், தாக்ஷாயணின்னு அப்ப அவளுக்கு ஒரு பேரு. மதுரையில பாண்டியனுக்கும் மகளாக வந்திருக்கிறாள், அப்போ மீனாட்சி அப்படின்னு அவளுக்கு பெயரு. இப்படி இத்தனை பெயர் இருக்கும்போது அவளுக்கு ஒரு பெயரை வச்சு பாக்குறது, உன்னோட உவமானம் சொல்லி பாக்குறது, இது எல்லாமே வம்பான செயல்தான். அதை விட இன்னொன்னும் நாம செய்யறோம், என்ன தெரியுமா? இந்த பிறவியில் அவளை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோமே, முழுமையாக நம்மால் உணரத்தான் முடியுமே தவிர அவள் பெருமைகளை எல்லாம் ஒரே பிறவியில புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாது, அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா அவள் அவ்வளவு பெருமை வாய்ந்தவள், அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவள், மூவுலகம் ஈன்றவளை முன்னீன்றவள் அவள். அப்போ மூ உலகம், அந்த உலகத்துல என்னெல்லாம் இருக்கு, அந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களையும் அவள் எப்படி படைத்தாள், எப்படி காக்கிறாள், எப்படி அந்த உயிர்களுக்கு வேணுங்கிற அனுகிரகங்களை செய்கிறாள், இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா அவளுடைய திறங்களை எல்லாம் அறிந்து கொள்ள நமக்கு ஆயுள் பத்துமா? சத்தியமா பத்தாது. அது எல்லாத்தையும் ரொம்ப ஆச்சரியமாக இங்கே வரிசைப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். இப்படி எல்லாம் நம்ம தேடிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு ஓரமா வச்சுட்டு அவள் அப்படியே ஆத்மார்த்தமா ஜோதிமயமாக எந்த விதமான பேதமையும் இன்றி நம்முடைய உள்ளத்துல நம்ம அப்படியே உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அம்பிகையினுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல ரொம்ப அழகா அபிராமி பட்டர் நமக்கு பதிவு செய்திருக்கிறார். இதனுடைய பலன் கூட அதுதாங்க, நம்முடைய உள்ளத்துல ஞான ஒளியை உண்டாக்கும். நமக்கு நிறைய மாய இருள் இருக்கு, அந்த இருளுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கடவுள் இப்படி இருக்கிறாரே, இப்படி இருக்கிற கடவுள் இப்படி இருப்பாரா, இவர் இந்த கருணை காட்டுவாரா, அம்பாள் இதை செய்வாளா அதை செய்வாளா, அம்பிகையினுடைய வழிபாட்டுல இப்படி செய்தா நல்லதா அப்படி செய்தா நல்லதா, இந்த உருவம் நல்லதா, அல்லது இத்தனை கை வச்சிருக்கிற கடவுளை கும்பிடலாமா, இது கோபமான உருவம், இது சாந்தமான உருவம், இந்த ஆராய்ச்சியே வேண்டாம், இது எதுவுமே வேண்டாம். ஏன்னா இது எல்லாவற்றையும் அவள் கடந்து நிற்பவள், எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு நிற்பவள். அதனால அதை எல்லாத்தையும் கடந்து ஒரு ஒளிமயமான ஞான ஜோதி ஸ்வரூபிணியாக அவளை நாம உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அகத்துல இருக்கிற எல்லா இருளும் மறைந்து நமக்கு உள்ளத்தில் நல்ல ஞான ஒளி அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பாடலை அன்றாடம் நம்ம பாராயணம் பண்ணி அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம். நகையே இது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகமையை நாடி விரும்புவதே.